வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில எழுந்தவுடன் வந்து ஒரு நபர் வந்து எது போல விஷயங்கள்லாம் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போறோம். சாஸ்திர விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா, எதை பத்தி குறிப்பா வந்து சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபர் வந்து காலையில எழுந்தவுடன் அசுப பலன்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அன்றைக்கு நாள் முழுவதும் வந்து கெட்ட விஷயங்களும் காரிய தடைகளும் வந்து ஏற்படும் அப்படின்றத வந்து சொல்லி வந்து இருக்கிறாங்க. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க எழுந்தவுடன் வந்து உங்களோட முகத்தை கண்ணாடியில பார்க்கறது வந்து நல்ல விஷயம்தான். ஆனா அதே சமயம் வந்து தலைவிரி கோலத்துல வந்து உங்களோட முகத்தை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, அது வந்து அசுப பலன்களை தான் வந்து குறிக்கும். அதே போல நீங்க காலையில எழுந்த உடனே வந்து யாரும் வந்து தலைவிரி கோலத்துல வந்து பார்க்கக்கூடாது. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட உள்ளங்கையை வந்து நீங்க வந்து பார்க்கலாம். அது போல பிறங்கைய பின்னாடி இருக்கிற கையை வந்து காலைல எழுந்த உடனே வந்து பார்க்கக்கூடாது. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில எழுந்த உடனே வந்து முடியை, அதாவது தலைமுடி வந்து உதிர்ந்து கிடக்கக்கூடிய முடிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ பலமும் வந்து இழக்கும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் விபத்துகள் நடக்கிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில எழுந்த உடனே வந்து உக்ர தெய்வங்கள் முகத்துல முழிச்சிங்க அப்படின்னா அன்றைக்கு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மனம் வந்து ஒரு நிலை வந்து படாது. கன்று ஈன்ற பசுவோட முகத்துல முழிச்சிங்க அப்படின்னா ஐஸ்வர்யமும் சகல நன்மைகளும் வந்து சேரும். அதுபோல வந்து காலையில எழுந்த உடனே யாரோட முகத்தையாவது பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களோட முகத்துல பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம், குங்குமம், விபூதி இது போல வந்து எதுவுமே இல்லை, அவங்க முகத்தை எழுந்த உடனே பார்க்குறீங்க அப்படின்னா அன்று முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா துரதிருஷ்டத்தை வந்து தரும். அதே போல வந்து காலையில எழுந்த உடனே வந்து பாத்ரூம் போய் மலத்தை பார்க்குறது அது பார்த்தீங்க அப்படின்னா அசுப பலன்களை வந்து தரும். காலையில எழுந்த உடனே மலத்தின் முகத்துல வந்து முழிச்சோம் அப்படின்னா அசுப பலன்கள் அன்றைக்கு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தரும். இது போல விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அனைவருமே வந்து தவிர்த்துக்கங்க. ஆனா அசுப பலன்கள் சொன்ன விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா தவிர்த்துக்கங்க. அதில் நான் ஒரு சில நல்ல விஷயங்கள் சொன்னேன், அதை பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.